மன்னிக்கவும், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இடம்பெற்ற தடங்களுக்கு வருந்துகின்றோம். வணக்கம், இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சீரற்ற காலநிலையால் 4 பேர் மரணம், 3 லட்சம் மின் பாவனையாளர்கள் பாதிப்பு. இந்தியாவில் கைதான இலங்கையர்கள் குறித்து விசேட குழு விசாரணை. தேசிய தௌஹித் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் என இனங்காணல். இலங்கையை கட்டியெழுப்ப புத்தரின் போதனைகள் வழிகாட்டும் என்கிறார் ரணில். வெசாக் வாழ்த்து செய்தியில் தெரிவிப்பு. வங்கக்கடலில் உருவாகும் ரீமால் புயல், தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிட்ட ரிஷி சுனக், பிரசாரத்தை ஆரம்பித்த பிரதான எதிர்க்கட்சிகள்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் தாழமுக்கம் உருவாகியுள்ளமையினால் கடற்றொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக 18 மாவட்டங்களில் உள்ள 33,960 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 4 பேர் மரணமடைந்துள்ளதுடன் 10 பேர் காயமடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இமதுவ, ராசகல, மாதம்பி மற்றும் நாத்தாண்டி ஆகிய பிரதேசங்களில் குறித்த மரணங்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் இலங்கையின் பல பகுதிகளில் இன்று 150 மில்லிமீட்டர் பலத்த மழை பெய்யக்கூடும் என ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுக வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் இலங்கைக்கு மேலாக மணித்தியாலத்திற்கு சுமார் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் தாழமுக்கம் உருவாகியுள்ளதாகவும் அதையடுத்து 60 மணித்தியாலங்களுக்குள் புயலாக உருவாகும் எனவும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புயலுக்கு ஓமான் நாடு ரெமால் என பெயர் சூட்டியுள்ளதாகவும் இந்த புயல் எதிர்வரும் 26ஆம் தேதி இந்தியாவின் ஒடிசாவிற்கும் மேற்கு வங்காள மாநிலத்துக்கும் இடையே கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயலினால் இலங்கையின் எந்த ஒரு பகுதிக்கும் பாதிப்பு ஏற்படாது எனவும் எதிர்வரும் 2ஆம் திகதி வரை இலங்கையின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாளமுக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2024ஆம் ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை இலங்கையில் எதிர்வரும் 28ஆம் அல்லது 29ஆம் திகதிகளில் ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆண்டின் தென்மேற்கு பருவக்காற்று காலப்பகுதியில் தொடர்ச்சியான மிக செறிவான மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் மத்திய, மேற்கு, தெற்கு மற்றும் தென்மேற்கு பிரதேசங்கள் இந்த ஆண்டு வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் நீடித்து வரும் பலத்த காற்றுடன் கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக கடற்றொழில் நடவடிக்கைகள் பாதிப்படைந்துள்ளதாக கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் திருகோணமலை சல்லி பகுதியில் கடற்றொழிலுக்கு சென்ற இருவர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன.
இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக நீடித்து வரும் பலத்த காற்றுடன் கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக கடற்தொழில் நடவடிக்கைகள் பாதிப்படைந்துள்ளதாக கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதிகரித்த காற்று காரணமாக தாழ்வுப்பாடு, சவுத்பார், பேசாலை ஆகிய பகுதிகளில் உள்ள தொழிலாளர்கள் கடற்தொழிலுக்கு செல்வதை தவிர்த்துள்ளனர். அதிகரித்த காற்று காரணமாக கடல் அலைகளும் அதிகரித்துள்ளதனால் கடற்தொழிலாளர்கள் தமது வள்ளங்கள், வலைகள் உட்பட கடற்தொழில் உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தியுள்ளனர். அதே நேரம் கரையோர பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த கடற்தொழிலாளர்களின் வாடிகளும் காற்றினால் சேதமாக்கியுள்ளன. அத்துடன் கடந்த 20ஆம் தேதி காலை 10 மணியளவில் திருகோணமலை சல்லிக்கடல் பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற இருவர் காணாமற் போயுள்ளனர். வட்டாரம் 2 சல்லி பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடைய குட்டிராசா சசிகுமார் மற்றும் 22 வயதுடைய முருகையா சுஜந்தன் ஆகிய இருவருமே காணாமற் போயுள்ளனர். குறித்த இருவரையும் 10க்கும் மேற்பட்ட சல்லி பிரதேச கடற்தொழிலாளர்கள் தேடிச் சென்றுள்ளதோடு இது தொடர்பில் கடற்படைக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதேவேளை இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடந்த 3 நாட்களுக்குள் 36,900 மின் விநியோக தடைகள் பதிவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் மின் விநியோக தடை காரணமாக 3 லட்சத்திற்கும் அதிகமான மின் பாவனையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மின் விநியோக தடையை வழமைக்கு கொண்டு வருவதற்கு மேலதிக பணியாளர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மின் விநியோக தடை தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் அவசர தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்வதனூடாகவும் குறுஞ்செய்தி அனுப்புவதனூடாகவும் அறிவிக்க முடியும் என அவர் கூறியுள்ளார். அத்துடன் நுவரெலியாவில் பலத்த காற்றுடன் கூடிய மழையினால் வீடுகளின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டுள்ளன.
இதனால் வீட்டில் உள்ளவர்கள் பாதுகாப்பாக வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மழை காரணமாக ஆறுகளின் நீர்மட்டங்களும் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். ஹப்புத்தல பண்டாரவளைக்கிடையில் மரங்கள் மற்றும் மண் சரிந்து வீழ்ந்தமையினால் தொடர்ந்து பாதை பாதிக்கப்பட்ட நிலையில் மண்மேடுகள் அகற்றப்பட்ட நிலையில் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது.
இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் ISIS ஆயுததாரிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்காக விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் காவல்துறை பயங்கரவாத விசாரணை பிரிவின் பணிப்பாளர்கள் தலைமையில் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் குறித்த குழுவை நியமித்துள்ளார்.
ISIS அமைப்புடன் தொடர்புகளை கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ள 4 இளைஞர்களிடமும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களில் நீதிபதி சரத் அம்பேபிட்டிய படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள பொட்ட நௌஃபர் என அழைக்கப்படும் நியாஸ் நௌஃபர் என்பவரின் மகனும் அடங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் ISIS தலைவராக உள்ள அபுவுடன் தொடர்புபட்ட குறித்த தரப்பினர் தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களும் தேசிய தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவில் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள 4 இளைஞர்கள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு ஏற்கனவே 2 தடவைகள் பயணம் செய்திருந்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நாளை மீண்டும் வடக்கிற்கு பயணம் செய்யவுள்ளார். இந்த 3 நாள் பயணத்தின் போது யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்வுகளிலும் அவர் பங்கேற்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமாகாணத்திற்கு பயணம் செய்யும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் உரித்து தேசிய வேலை திட்டத்தின் கீழ் காணி உரிமங்களை வழங்கி வைக்கவுள்ளார். அத்துடன் வடக்கில் உள்ள இளைஞர்களுடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி விசேட சந்திப்பொன்றை மேற்கொள்ளவுள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்தில் பயிற்சி பிரிவொன்றையும் அவர் திறந்து வைக்க உள்ளதுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் பெண்கள் சுகாதார பிரிவொன்றையும் திறந்து வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் இதய நோய் பிரிவும் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் புதிய விடுதியொன்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்படவுள்ளன. மேலும் யாழ்ப்பாணத்தில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்கும் நிகழ்விலும் ரணில் விக்ரமசிங்க பங்கேற்கவுள்ளார். 10 முக்கிய நிகழ்வுகளில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதுடன் வடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் விசேட அவதானம் செலுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அரசியல் ரீதியான சந்திப்புகள் எவையும் வடக்கிற்கான இந்த பயணத்தின் போது ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ள மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன, மதம், சாதி, கட்சி வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றிணைந்து இலங்கையை கட்டியெழுப்பும் நடவடிக்கைக்கு புத்தரின் போதனைகள் வழிகாட்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள பௌத்தர்கள் விளக்குகளை ஒளிரவிட்டு வழிபாடுகளுக்கு முன்னுரிமை அளித்து இன்றைய தினம் வெசாக் பண்டிகையை கொண்டாடி வருவதாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
சிறந்த நாளைக்காக இன்றே தியாகம் செய்வோம் என்ற கௌதம புத்தரின் போதனையின் அடிப்படையில் ஞானம் பெறுவதற்காக புத்தர் கொண்டிருந்த பெரும் உறுதிப்பாட்டை ஒரு நாடாக இந்த தருணத்தில் இலங்கையர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டுமென ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். சப்பத சம்மான சோ எனும் அனைவரையும் சமமாக நடத்தும் பௌத்த உபதேசத்தை இன்று அனைவரும் நினைவு கூற வேண்டும் எனவும் ஒரு நாடாக அதை நடைமுறையில் செயற்படுத்துவதை அனைவரும் உறுதி செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். விரைவான பௌதிக வளர்ச்சியை நோக்கி நகரும் உலகில் மன வளர்ச்சியுடன் கூடிய ஆன்மீக மற்றும் கண்ணியமான மனிதனை உருவாக்குவதே இந்த வெசாக் பண்டிகையின் முக்கிய நோக்கம் என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் பங்க்ரோத் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஞானம், செழிப்பு மற்றும் சௌபாக்கியத்தின் ஒளியை மிளிரச் செய்வதற்கான காலம் வந்துவிட்டதென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது வெசாக் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். வெசாக் தினத்தில் ஏற்றப்படும் ஒரு தீபத்தில் நாடு வீழ்ந்து கிடக்கும் இருளில் இருந்து ஒளியை நோக்கி அடியெடுத்து வைப்பதற்கான ஞானம் பிறக்கட்டும் என பிரார்த்திப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இயற்கை அனர்த்தங்களாலும் பொருளாதார நெருக்கடிகளாலும் முடங்கியிருந்த இலங்கையர்களுக்கு பல வருடங்களின் பின் முழுமையான வெசாக் பண்டிகையை கொண்டாடும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா பிரதமர் தினேஷ் குணவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார். உலகின் இயல்பு நாளுக்கு நாள் மாறிக்கொண்டிருப்பதாகவும் இதனை சிறப்பாக புரிந்து கொள்ள பௌத்த சமயத்தில் போதிக்கப்படும் நடுநிலை கொள்கை உதவுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய உலகில் பேசப்படும் பொருளாதார அபிவிருத்திக்கு நடுத்தர கொள்கையை பின்பற்றுவது மிகவும் அர்த்தமுள்ளதாக விளங்கும் எனவும் நடுநிலைமை என்பது எப்போதும் அமைதியை தரும் சிறந்த நடைமுறை எனவும் தினேஷ் குணவர்த்தன கூறியுள்ளார். உன்னதமான பௌத்த தத்துவத்தின் வழியே உண்மையான மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும் அன்பு, காருண்யம், மகிழ்ச்சி, பற்றின்மை என்ற 4 தூண்களை அடிப்படையாக கொண்ட ஒரு சமூகத்தில் அனைவரும் செயற்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் வெசாக் பூரணை தினத்தினை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். இதற்கமைய 18,000க்கும் அதிகமான காவல்துறையினர் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசபந்து தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை முழுவதும் வெசாக் தினத்தை முன்னிட்டு 419 வெசாக் வலயங்களும் 321 விசாக தோரணங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அதிகளவில் மக்கள் கூடும் இடங்களில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்றும் நாளையும் 3000த்திற்கும் அதிகமான தானங்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த தானங்களின் சுகாதார தரம் தொடர்பில் முழுமையாக ஆய்வு செய்யப்படும் என ஸ்ரீலங்கா பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் எரிபொருள் விற்பனை வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். வெசாக் வாரம் ஆரம்பமாகியுள்ளமை எரிபொருள் விற்பனை அதிகரித்தமைக்கான காரணம் என விநியோகஸ்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையில் இந்த வருடத்தின் ஆரம்பம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் எரிபொருள் விற்பனை மிகவும் குறைவடைந்திருந்ததாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் கூறியுள்ளனர். எனினும் tamil சிங்கள புத்தாண்டு காலங்களில் மாத்திரம் ஓரளவு எரிபொருள் விநியோகம் அதிகரித்திருந்ததாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது எரிபொருள் பாவனை அதிகரித்து வருவதாகவும் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் வழமையை விட அதிகமான எரிபொருள் இருப்புகளை கொள்வனவு செய்துள்ளதாகவும் எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் வெசாக் நிறைவடைந்ததன் பின்னர் எரிபொருள் விற்பனை முன்பு போல மேலும் குறைவடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் முருங்கன் பகுதியில் நடமாடி திரியும் காட்டு யானையை அங்கிருந்து வெளியேற்ற அரசு அதிகாரிகள் மற்றும் tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வர வேண்டும் என அருட்தந்தை டெஷ்மன் அஞ்சலோ அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த காட்டு யானையினால் மக்களது வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் முருங்கன் பகுதியில் மக்கள் குடியிருப்புக்குள் இன்று இரண்டாவது நாளாகவும் நடமாடி திரியும் காட்டுஜானி ஒன்றினால் குறித்த பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளதாக அருட்தந்தை டெஸ்மன் அஞ்சலோ அடிகளார் தெரிவித்துள்ளார். குறித்த ஜானி நேற்றைய தினம் நடமாடி திரிந்த நிலையில் இன்றும் தொடர்ந்து நடமாடி வருவதனால் மக்கள் ஒன்றிணைந்து பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் ஜானியை காட்டுக்குள் விரட்டியுள்ளனர். சிறுபோக செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் தென்னை மரங்கள் ஜானியினால் அழிவடையும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் அவர்களது அன்றாட வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருடன் தொடர்பு கொண்ட நிலையில் நாளைய தினம் உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்திருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே குறித்த ஜானியை உடனடியாக அங்கிருந்து பிறிதொரு இடத்திற்கு கொண்டு செல்ல உரிய அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அருட்தந்தை டெஸ்மன் அஞ்சலோ அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 6 வயதுடைய சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். சிறுமியின் சகோதரன் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை சேர்ந்து கணவன் மனைவி இருவரும் 2 பிள்ளைகளுடன் மட்டக்களப்பு நோக்கி பயணித்த போதே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அவர்கள் பயணித்த மகிழுந்து வேக்கு கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது 6 வயதுடைய நிதர்சன் ஆதித்யா எனும் சிறுமி உயிரிழந்துள்ளார். அத்தோடு சிறுமியின் சகோதரரான 4 வயதுடைய நிதர்சன் அதிர்ஷ்டே எனும் சிறுவன் படுகாயமடைந்துள்ளார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் மூதூர் தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் படுகாயமடைந்த சிறுவன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். எனினும் கணவன் மனைவி ஆகிய இருவரும் காயங்களின்றி உயிர் தப்பியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாள் கோவிலின் தீர்த்த உற்சவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பெண்கள் பால்குட பவனி எடுத்து தமது நேர்த்திக்கடன்களை செலுத்தியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வரலாற்று தொன்மை மிக்க ஆலயங்களில் ஒன்றான வட்டுப்பாகல் சப்தகன்னிமார் ஆலய நுழைவாயில் கோபுர கும்பாபிஷேகம் நேற்று தினம் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. விசேட யாக பூஜைகளை தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று சப்தகன்னிமார் வீதியுலா வந்து கோபுர கும்பாபிஷேகம் இடம்பெற்றது. இக்கும்பாபிஷேக நிகழ்வில் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சீரற்ற காலநிலையால் 4 பேர் மரணம், 3 லட்சம் மின் பாவனையாளர்கள் பாதிப்பு. இந்தியாவில் கைதான இலங்கையர்கள் குறித்து விசேட குழு விசாரணை. தேசிய தௌஹித் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் என இனங்காணல். இலங்கையை கட்டியெழுப்ப புத்தரின் போதனைகள் வழிகாட்டும் என்கிறார் ரணில். விஷாக் வாழ்த்து செய்தியில் தெரிவிப்பு. வங்கக்கடலில் உருவாகும் ரீமால் புயல், தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிட்ட ரிஷி சுனக், பிரசாரத்தை ஆரம்பித்த பிரதான எதிர்க்கட்சிகள்.
இத்துடன் IBC tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.